நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பொது காலத்தினுடைய 19வது ஞாயிறிலே நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளினுடைய இறை வார்த்தைகளை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, இறை வார்த்தைகளானது நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் நம்பிக்கைக்கு உரியவர்களாகவும் வாழ அழைப்பு கொடுப்பதை நான் பார்க்கின்றேன். திருப்பாடல் 32 10வது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல, ஆனால் ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். ஆண்டவரில் நாம் நம்முடைய நம்பிக்கையை வைத்து அவரின் நம்பிக்கைக்கு உரியவர்களாக நாம் வாழ்கின்ற பொழுது கடவுளினுடைய ஆசிரும் அவருடைய பேரன்பும் உடனிருப்பும் நமக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதை இறைவன் நமக்கு உணர்த்துகின்றார். மிக சிறந்த ஒரு தத்துவ ஞானியும் இறையாளருமான தாமஸ் அக்வினாஸ் அவருடைய ஒரு சொற்றொடரை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் இவ்வாறு கூறுகிறார்: To one who has faith, no explanation is necessary. To one without faith, no explanation is possible. அதாவது எந்த ஒரு மனிதரிடம் நம்பிக்கை இருக்கிறதோ அவருக்கு எந்த ஒரு விளக்கமும் தேவையில்லை. ஆனால் யாரிடம் நம்பிக்கை இல்லையோ அவருக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் சாத்தியம் இல்லை என்று அவர் கூறுகிறார். மிகவும் பழமையாக நம்முடைய தமிழ் சொற்றொடரில் இருக்கக்கூடிய ஒரு வரி, தூங்கிக் கொண்டிருப்பவரை நம்மால், உங்கள்கிட்ட தான் பேசுறேன், உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன், தூங்கிக் கொண்டிருப்பவரை நம்மால் எழுப்ப முடியும், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியாது. அதே தான் நம்பிக்கை இருக்கிறவர்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் அவர் நம்பிக்கையோடு அதை ஏற்றுக்கொள்வார். எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்ற ஒருத்தர்கிட்ட போய் நீங்க நம்பிக்கையை பத்தி எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும், உங்களுடைய வாழ்வில் நடந்த எவ்வளவோ அற்புதங்களை நீங்க சொன்னாலும் அவருடைய நம்பிக்கையை உங்களால வலுப்படுத்த முடியாது. அவருக்கு அந்த நம்பிக்கையை உங்களால கொடுக்க முடியாது. இன்றைய இரண்டாவது வாசகத்தை கவனிச்சிங்களா? இரண்டாவது வாசகம் எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது?
எபிரேயருக்கு எழுதிய திருமுகம். நம்பிக்கை என்றால் என்ன என்பதனை தொடக்கமாக கொண்டு இன்றைய இரண்டாம் வாசகம் அமைந்திருக்கிறது. நம்பிக்கைனா என்ன? எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 11வது அதிகாரம் 1வது இறை வசனம். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. இரண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், இந்த நம்பிக்கையில்தான் நம் மூதாதையர்கள் நற்சான்று பெற்றனர். அதான் சொன்னேன், இன்றைய இறை வார்த்தையானது நம்மை நம்பிக்கை உள்ளவர்களாகவும் நம்பிக்கைக்கு உரியவர்களாகவும் வாழ அழைப்பது இந்த இறை வசனத்தின் அடிப்படையில்தான். ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக என்னிடம் ஒரு தாயானவர் வந்து சந்தித்து பேசிய பொழுது அவர் கூறிய அந்த பகிர்வு மிகவும் நம்பிக்கைக்கு உரியதாக நான் பார்க்கின்றேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வீடுகள் மந்திரிச்சுட்டு சாயங்காலம் நான் திரும்ப வந்தப்ப ஒரு அம்மா நம்முடைய கெபியிலிருந்து வேக வேகமாக வந்தாங்க. வந்துட்டு, ஃபாதர், ஒரு சின்ன காணிக்கையா நான் வந்து மாதாவுக்கு ஒரு புடவை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டுல மாதாவுக்கு புடவை, குழந்தை இயேசுக்கு ஒரு சின்ன ட்ரெஸ்ஸு, அதோட பழங்கள்லாம் வச்சுட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவர்கள் சொன்ன அந்த பகிர்தல் எந்த அளவுக்கு அவருடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தியது என்பதை எனக்கு சிந்திக்க வாய்ப்பு கொடுத்தது. அவருடைய மகனுக்கு தலையில நீர் கட்டி இருக்குன்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவருக்காக மருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை வாங்குவதற்காக ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்பா அவங்க போய் ரொம்ப நேரமா கேட்டுட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப நேரம் தேடி கிடைக்கல. ரொம்ப ஒரு மன வருத்தம் இருந்தாலும் வந்துட்டு மாதாட்ட ஜெபம் பண்ணிட்டு வெளியே போறாங்க. போய் ஒரு கடையில கேட்ட உடனே அவர்களுக்கு அந்த மருந்தானது கிடைக்கிறது. அவரால் அந்த பகிர்தலை அவர் கொடுக்கின்ற பொழுது அவருடைய மகிழ்ச்சியை என்னால் உணர முடிந்தது. ரொம்ப நேரமா அவங்க கஷ்டப்பட்டு தேடிட்டு இருந்த ஒண்ணு வந்து ஜெபம் பண்ண உடனே கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி, ரொம்ப ஆழமான ஒரு நம்பிக்கை. அதை தான் இன்றைய நம்முடைய வாழ்விலும் சிந்திக்க இறைவன் அழைப்பாக கொடுக்கின்றார். நம்முடைய இறை வார்த்தை திருவிவிலியத்திலே நாம் சிந்திக்கின்ற பொழுது பல எடுத்துக்காட்டுகளை, பல மனிதர்களுடைய வாழ்வை நாம் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு அவர்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று. பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது காயினும் ஆபேலும் இறைவனுக்கு காணிக்கை செலுத்திய பொழுது ஆபேலினுடைய காணிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டது அவருடைய நம்பிக்கை. ஆபேலினுடைய நம்பிக்கை, அவருடைய நேர்மையான பண்பு கடவுளுடைய பார்வையிலே மிக சிறந்ததாக இருந்ததை பார்க்கின்றோம். அதே போல பழைய ஏற்பாட்டிலே கடவுள் தோன்றி நோவாவிற்கு வாக்களித்து ஒரு மிகப்பெரிய கப்பலை செய்ய சொன்ன பொழுது அவர் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காது கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கின்றார். அவருடைய செவி கொடுத்தல் அவருக்கான வாழ்வை கொடுப்பதை பார்க்கின்றோம். அந்த மக்கள் அனைவரும் அழிந்து போன பின்புமாக நோவாவும் அவருடைய குடும்பத்தினர் மட்டுமே காப்பாற்றப்படுவதை பார்க்கின்றோம். இன்னுமாக நம்பிக்கையின் தந்தை என அழைக்கக்கூடிய ஆபிரகாமை பற்றி நாம் பார்க்கின்றோம். இன்றைய நாளுடைய இரண்டாவது வாசகம் அதிகமாக ஆபிரகாமை பற்றியே கூறுகிறது. நம்பிக்கையின் தந்தை என அவரை நாம் சும்மா வெறுமனே சொல்லவில்லை. காரணம், அவருடைய வாழ்க்கை, அவர் செய்த செயல்கள் எந்த அளவுக்கு அவர் நம்பிக்கை உள்ளவராகவும் கடவுளுடைய பார்வையிலே நம்பிக்கைக்கு உரியவராகவும் இருந்தார் என்பதை பார்க்கின்றோம். ஆபிரகாமுக்கு கிடைத்த ஒரு 3 செல்வங்கள் என்று சொல்கின்ற பொழுது முதல்ல கடவுள் அவரை அழைக்கின்றார். தன்னுடைய சொந்த நாட்டிலிருந்து எங்க போறோனே தெரியாத ஒரு நாட்டிற்கு அவரை அனுப்புகிறார். அவருடைய அந்த அழைப்பை ஏற்று ஆபிரகாம் போறார். இரண்டாவதா பார்க்கிறோம், அவருடைய முதிர்ந்த வயதில் அவருக்கும் சாராவுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும் என கடவுள் வாக்களிக்கின்றார். அந்த வாக்களித்தலை அவர் நம்புகிறார். நம்பியதனால் அவருக்கு ஒரு மகன் பிறப்பதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது அவருடைய ஒரே மகன் ஈசாக்கை கடவுள் பலியாக கேட்ட பொழுதும் எந்த ஒரு தயக்கமும் இன்றி அவர் அதனை முன்வந்து பலி கொடுக்க வருகிறார். காரணம், இரண்டாவது வாசகத்தினுடைய இறுதியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் அவரை உயிர்த்தெழச் செய்வார் என்கின்ற நம்பிக்கை. இதனால்தான் நாம் பார்க்கின்ற பொழுது ஆபிரகாம் எந்த அளவுக்கு கடவுளுடைய பார்வையில் நம்பிக்கை உள்ளவராக இருந்தார் என்பதை இன்றைய நாள் நமக்கு உணர்த்துகிறது. புதிய ஏற்பாட்டிலே நாம் சிந்திக்கின்ற பொழுது நோயாளிகள் நலம் பெற்றது நம்பிக்கையால் தான். பார்வையற்றவர்கள் ஆண்டவரிடம் சென்று அவரிடம் கேட்ட பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு பார்வையை கொடுக்கின்றார். பல ஆண்டுகளாக இரத்த போக்கினால் அவதிப்பட்ட பெண் ஆண்டவருடைய ஆடையை தொட்ட உடனே அவர் நலம் அடைவதை பார்க்கின்றோம். அவர்களுடைய நம்பிக்கை அவர்களை குணமாக்கியது. இன்னுமாக சிந்தித்து பார்க்கின்ற பொழுது பாவிகள் மன்னிப்பு பெற்றதும் அதே நம்பிக்கையால் தான். எல்லாரும் விபச்சாரி என்று கருதிய ஒரு பெண், பாவம் செயலில் ஈடுபட்ட ஒரு பெண்ணாக கருதியவர் இயேசுனுடைய காலடியிலே நறுமண தைலத்தை பூசி அவர் வேண்டி கேட்ட பொழுது ஆண்டவர் அவருக்கு கூறுகிறார், உன்னுடைய நம்பிக்கை உன்னை மீட்டது. அவருக்கான அந்த பாவ வாழ்விலிருந்து விடுதலை கொடுத்து புதிய ஒரு வாழ்வை கொடுப்பதை பார்க்கின்றோம். இன்னுமாக சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இறந்தவர்களை உயிர்த்தெழ வைப்பதும் அதே நம்பிக்கைதான். மார்த்தா, மரியா அவர்கள் ஆண்டவர் இயேசுவை பார்த்து, நீர் இங்கே இருந்திருந்தால் எனது சகோதரர் இறந்திருக்க மாட்டார் என்று சொன்ன பொழுது இறந்த லாசரை அவர் உயிர்த்தெழச் செய்கின்றார். இன்னுமாக பல எடுத்துக்காட்டுகளை நம்முடைய திருவிவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம். இன்றைய நாளிலே நம்முடைய வாழ்விலே நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருக்கிறோமா, நம்பிக்கையாளர்களாக இருக்கிறோமா என்று சிந்திப்போம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில யார் ஒருவரை நாம் நம்பிக்கைக்குரியவர்னு சொல்லுவோம்? இப்ப நீங்க ஒருத்தரை யார் நம்பிக்கைக்குரியவர்னு சொல்லுவீங்க? இப்ப நான் ஒருத்தரை நம்பிக்கைக்கு உள்ளவர் அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? அவருடைய செயல்களும் அவருடைய வார்த்தையும் எப்படி இருக்கணும்? ஒரே மாதிரி இருக்கணும். தான் கொடுத்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றணும். நான் இப்போ ஒன்று சொல்லிட்டு அதை நான் நிறைவேற்றல அப்படின்னு சொன்னா நீங்க என்ன நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. யார் கூறியதை நிறைவாக செய்து முடிக்கிறாரோ அவர்தான் நம்பிக்கைக்கு உரியவராக இருக்கின்றார். சிந்தித்து பார்ப்போம், நாம் அதே நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருக்கிறோமா என்று. முழுமையாக நம்பிக்கைக்கு உரியவர் என்று பார்க்கின்ற பொழுது தந்தையாகிய கடவுள் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். காரணம், இன்றைய இறை வார்த்தை மிக அருமையாக சொல்கிறது, வாக்களித்தவர் நம்பிக்கைக்குரியவர். ஆபிரகாமுக்கு வாக்களித்த அதே கடவுள், நோவாவிற்கு வாக்களித்த அதே கடவுள், எண்ணற்ற மனிதர்களை தேடி வந்த பொழுது ஆண்டவர் இயேசு அளித்த அதே வாக்குறுதி இந்நாள் வரை அவர்களுடைய நம்பிக்கையை வலுப்படுத்தியது. காரணம், வாக்களித்த அவர் அந்த வாக்குறுதியை நிலையாக நிறைவேற்றினார். அதை தான் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எங்கு நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே எந்த ஒரு பயமும் இருக்காது. எங்கே வாழ்வு நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே வாழ்வு வளமையாக இருக்கும். எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே வல்ல செயல்கள் நடைபெறும். எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே மன உறுதி இருக்கும். எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே உயிர் இருக்கும். எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே இறைவன் துணை இருப்பார். இறைவனில் நாம் நம்பிக்கை வைத்து நம்முடைய அன்றாட வாழ்விலே நம்பிக்கைக்குரியவர்களாகவும் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் வாழ தொடர்ந்து சிந்திப்போம், ஜெபிப்போம், இறை ஆசிரை வேண்டுவோம். ஆமேன்.